எனக்கு மட்டும் என்ன ஆசையாக இது இந்த விலைக்கு விற்கணும் அப்படின்னு. இதுக்கு வேலையும் ஜாஸ்தி, அது கூட இது நம்ம வந்து சுத்தபத்தமாகவும் செய்யணும். நேற்று போட்ட வீடியோ இவ்வளோ வைரல் ஆகும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 10 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 15 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துட்டாங்க. அதில் நிறைய பேர் கால் பண்ணி கேட்ட ஒரே விஷயம், எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லுங்கள், நாங்களே வீட்டில் ரெடி பண்ணிக்குவோம் அப்படின்னு. அவங்களுக்காக இந்த வீடியோ. நெய் உருகுனதும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தேன்மெழுகு சேர்த்துக்கோங்க. தேன்மெழுகு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், கட்டியாகவும் கிடைக்கும், தூளாகவும் கிடைக்கும். தூள் சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரம் உருகி வந்துடும். பூஜைக்கு பயன்படுத்துகிற பொருளில் தேன்மெழுகு சேர்க்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேரோட டவுட்டு. நிச்சயம் பயன்படுத்தலாம். பூஜைக்கு உகந்த பொருள் தான் தேன்மெழுகு. தொடர்ந்து நம்ம வந்து தேன்மெழுகு சேர்த்து தீபம் போடும்போது நம்ம வீடு எப்பவுமே லட்சுமி கடாட்சமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. தேன்மெழுகுல தூசு இருக்கும், அதனால ஒரு டைம் வந்து அதை வடிகட்டிக்கணும். அடுத்தது பச்சை கற்பூரம், ஜவ்வாது, சாம்பிராணி வந்து சேர்த்துருக்கேன். அளவுக்கு மீறி பச்சை கற்பூரம் போட்டோம் அப்படின்னா தீபம் வந்து நின்று எரியாது, சீக்கிரம் கரைஞ்சு போயிடும். ஜவ்வாதும் அதிகம் போட்டோம் அப்படின்னா சென்ட் அடித்த மாதிரி ஆயிடும், நெய்யோட அந்த வாசனை வந்து இருக்காது. அதனால இது இது இந்த அளவு தான் அப்படின்றது 1 லிட்டர் நெய்க்கு கணக்கு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். நாம் நினச்சது நடக்கணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையாக ஒரு வேண்டுதலை வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற பொருளும் உண்மையானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்கணும்னு நினைக்கிறோம். ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணணும்னு கிடையாது, வெளியில் வச்சாலே செட் ஆகிடும். 3 மாதம் வரைக்கும் வெளியில் வச்சிருந்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ண டைம் இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற whatsapp நம்பரில் உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வெறும்னே நெய் விளக்கும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா பஞ்சகவ்ய நெய் விளக்காவும் நீங்கள் வாங்கிக்கலாம்.